So Ramya எங்க டிப்டாப்பா ராஜா பகூத் மாதிரி கிளம்பிட்ட?
சீக்கிரமா ரெடி ஆகி சர்ப்ரைஸ் இருக்குன்றாரு.
சர்ப்ரைஸ் பாட்டுக்கு வந்தாச்சு. வாங்குறது உனக்கு தான், நீ தான் உட்காரணும்.
ஷோரூம் மாதிரி பை பிரைஸ் கிடையாது, மேனுஃபேக்சரிங் பிரைஸ் நாற்பது பர்சன்ட் வித்தியாசம். ஷோரூம்ல ஒரு லட்சம் வரைக்கும் வாங்கினா நம்ம கிட்ட அறுபதாயிரம். நீங்க என்ன யோசிக்குவேன், அந்த குவாலிட்டி எப்படி செக் பண்ணனா எல்லா ஐட்டம்க்கே ஒரு ஒரு சர்டிபிகேட் இருக்கும்.
ஆமா. ம்
ஏன்னா இது எங்க போனாலுமே இந்த கார்டு நம்ம கொடுப்பாங்க. அதுவும் இல்லாம டைமண்ட் வந்து ஏதாவது ஒரு லிக்விடோ பட்டுச்சு அப்படின்னாலே கலர் மாறிடும், நமக்கு வந்து அதோட குவாலிட்டி குறைஞ்சிரும் நிறைய பேர் சொல்றாங்க.
And this is the diamond tester. இப்போ இதுல ஒரிஜினலா டூப்ளிகேட்டா இப்படியா அப்படியே நம்ம செக் பண்ண முடியும். பீஸ்ல நம்ம நம்ம டெஸ்ட் செக் பண்ணா டைமண்ட் ஏறும்.
சர்டிபிகேட் நமக்கு இதை கொடுத்துட்டு ஒருவேளை இது ஃபேக்கா இருந்ததுன்னா என்ன பண்றதுன்னு கேட்டேன்.
இந்த மாதிரி பெரிய பெரிய டைமண்ட் நீங்க வாங்கினா டைமண்ட் மேல சர்டிபிகேட் நம்பர் எழுது, அந்த சர்டிபிகேட் நம்பர்ல இந்த டைமண்டோட நம்பர் வரும்.
ம்
இந்த விஷயம் யாருக்கு தெரிஞ்சிச்சுன்னா யார் ஷோரூம் போவோம்?
எல்லாமே சூப்பரா இருக்கு டிசைன்ஸ்.
ஸோ இந்த டிசைன்ஸ் எல்லாம் வந்து நம்ம கஸ்டமைஸும் பண்ணி கொடுப்பீங்களா?
மோஸ்ட்லி நைன்டி பர்சன்ட் நம்ம கஸ்டமர்ஸ் கஸ்டமைஸ் தான் பண்ணுவாங்க. போட்டோ கொடுத்தாங்கன்னா அது அவுட்புட்.
கஸ்டமைஸும் சொல்லி கொடுத்தாங்கன்னா நீங்க மேக்ஸிமம் எவ்வளவு நாள் ஆகும்? இது வந்து கோல்ட் அண்ட் டைமண்ட்ஸ் ரெண்டுமே நம்ம கஸ்டமைஸும் பண்ணி கொடுக்குறாங்க.
Exporters mostly are in Bombay, in India.
நான் ஆல்ரெடி ஒன்று செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன், நீங்க செலக்ட் பண்ணாதான் ஃபர்ஸ்ட் டைமண்டோட குவாலிட்டி செக் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது கோல்டோட குவாலிட்டி செக் பண்ணுறோம்.
Gold gold
இது gold testing machine.
okay, லைவ் டெமோவே பண்ணி காமிச்சிட்டாங்க.
Scan பண்ணிட்டு இங்க ரிசல்ட் வந்துடும்.
ஸோ குவாலிட்டி வந்து ரெண்டுமே குட்டாக தான் இருக்கு.
super.
Finally வாங்கியாச்சு. நிஜமா சொல்லணும்னா எனக்கு இங்க கூட்டிட்டு வரும்போது டைமண்ட் கடையா அப்படின்னு நான் டவுட்டோட தான் வந்தேன். உள்ள போனா நினைச்சதுக்கு ஆப்போசிட்டா தான் இருந்தது. ஏன்னா collection.
Hi guys.
hi guys,
So Ramya எங்க டிப்டாப்பா ராஜா பகூத் மாதிரி கிளம்பிட்ட?
சொன்னாதானே தெரியும். திடீர்னு காலையில தூங்கி எழுந்ததும் நீங்க சீக்கிரமா ரெடி ஆகி ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு சர்ப்ரைஸ் இருக்குன்றாரு.
ம்
ஆனா என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு இப்போ கூட வாய் திறந்து சொல்ல மாட்டேன்.
ஸோ நியூ இயர் வருது இல்லை, அதான் சர்ப்ரைஸு.
பாக்குறேன் பாக்குறேன் கிளம்பு கிளம்பு கிளம்புன்னு காலையில இருந்தே ஒரு வழியா கிளம்பியாச்சு. ஆனா எங்க கிளம்புறோம், எதுக்கு போறோம், என்ன எது எதுவுமே தெரியாது.
சரி, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஸோ ரம்யாவுக்கு சர்ப்ரைஸாக இருக்க போது, ஸோ பார்க்குற உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃபர்மேட்டிவாக ஒரு சூப்பரான ஒரு வீடியோவாக இருக்க போகுது. சரி ஓகே, கிளம்பலாமா?
பாக்குறேன், கிளம்பலாம். ம் சரி நம்ம போலாம்.
ம் சரி ஓகே, ஹெல்மெட்டில் எடுத்துக்கலாம்.
ஆமா, ஹெல்மெட், தலைக்கவசம், கவசம் எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு இருக்கோம் ஹெல்மெட் எடுக்கும் போதெல்லாம்.
ஆளுக்கு ஒரு ஹெல்மெட், தலைக்கவசம் உயிர் கவசம். ம் நல்ல விஷயம் தானே.
ஆ, நல்ல விஷயம் தான்.
ரம்யா சர்ப்ரைஸ் பாட்டுக்கு வந்தாச்சு.
இங்க சர்ப்ரைஸ் பண்ற அளவுக்கு இங்க அப்படி ஒண்ணும் எனக்கு தெரியல.
அங்க பின்னாடி பாரு, Brilliant cut. கெஸ் பண்ண முடியுதா?
பிரில்லியன்ட்
இது ஒரு டைமண்ட் கடை, உனக்கு டைமண்ட் வாங்கி தரலான்னு வந்திருக்கேன்.
அது பார்த்தா டைமண்ட் கடை மாதிரியே இல்ல. வெளியிருந்து பார்த்தா அப்படி யாரும் சொல்ல கூட மாட்டாங்க.
Ramya, don't judge a book by its cover. உனக்கு உள்ள போயிட்டு உனக்கு தெரியும், அதுக்கப்புறம் நீ வரப்ப நீயே சொல்லுவ.
ஓ சரி, உள்ள போயிட்டு பார்க்கலாம். நான் டைமண்ட்ல வாங்கி கொடுங்க நான் சொன்னேன், ஓகே. ஆனா நீங்க நிஜமாவே வாங்கி தர போறீங்கன்னு சொல்லவே இல்லையே. நீங்க அது கோல்டே வாங்கி கொடுக்கலாமே, எதுக்கு டைமண்ட்?
டைமண்டுங்கிறது ஒரு ஸ்பெஷலாக இருக்கும்ல, எப்பவுமே ஒரு மெமரபுளாக இருக்கும்ல. ஸோ அதனால தான் டைமண்ட்.
கரெக்ட். இல்ல, அது ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க, ஏன் டைமண்ட்ல போய் இன்வெஸ்ட் பண்றீங்க, அந்த ரீசேல் வேல்யூவே கிடையாது, அதுவும் இல்லாம டைமண்ட் வந்து ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும்னு நிறைய பேர் சொல்றாங்க.
நீ கேட்டது எல்லாமே கரெக்டு தான், உன் மனசுக்கிற கேள்வி எல்லாமே கரெக்டு தான். டைமண்டை சுற்றி நிறைய கொஸ்டின்ஸ்லாம் இருக்கு. நேரத்துக்கு உனக்கு இருக்கிற மாதிரியே தான் நிறைய இருக்கும். அது ரொம்ப காஸ்ட்லி, ரீசேல் வேல்யூ கிடையாது, அது விற்றா காசு கிடைக்குமா கிடைக்காது, அந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு. ஸோ உன்னோட கேள்வி எல்லாத்துக்குமே வந்து இந்த வீடியோ சொல்யூஷன் கிடைச்சிட போகுது. அது மட்டும் இல்லாமல் உனக்கு ஒரு அழகான ஒரு டைமண்ட்ல ஒரு கிஃப்ட்டும் கிடைக்க போகுது. Hi sir.
Hi hi,
Hi.
வந்து உட்காருங்க.
ம் வாங்குறது உனக்கு தான், நீ தான் உட்காரணும்.
you what should I show you?
Sir, நான் நியூ இயருக்காக ஒய்ஃப்க்கு ஸ்டட்டு கஸ்டமைஸ் எதாவது இருந்தால் பார்க்கலான்னு சொல்லி தான் ஸோ வந்திருக்கோம்.
நான் எல்லாம் காட்டிடுறேன், நீங்க சூஸ் பண்ணுங்க.
ஆ ஓகே. ரம்யா, ப்ரைஸ்லாம் பார்க்கக்கூடாது, உனக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கோ.
இல்லை, அது வந்து ஷோரூம் மாதிரி பை ப்ரைஸ் கிடையாது, இது மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ்.
ஆ
மீன்ஸ் ஒரு நாற்பது பர்சன்ட் வித்தியாசம். ஷோரூம்ல ஒரு லட்சம் வரைக்கும் வாங்கினா நம்ம கிட்ட அறுபதாயிரம் Same item.
ஓகே.
வந்து நீங்க ஃபர்ஸ்ட் ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்கல்ல, ஷோரூம்க்கு இங்கேக்கு நமக்கு பயங்கர டிஃபரன்ஸ் வரும் ஃபார்ட்டி பர்சன்டேஜ்.
ம் எஸ், அதனால தான் உன்னை இங்கே கூப்பிட்டு வந்தேன்.
ஸோ அதே தான் உண்மை. ஓஹோ.
ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, பாரு உனக்கு என்ன பிடிச்சிருக்கு இதுன்ட்டு.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த தோடு இருக்கு, இந்த தோடு ஆன்லைன்ல பாருங்க எவ்வளோ இருக்கு, ஒரு லட்சம் பத்தாயிரம்.
ம் ம்
நம்மக்கிட்ட அறுபத்தி ரெண்டாயிரம்.
ஓ
எப்படி இவ்வளோ டிஃப்ரென்ஸ்ல நீங்க?
நம்ம மேனுஃபேக்சரிங் கடை, ஷோரூம் மாதிரி அவ்வளோ பெரிய காஸ்ட் இருக்காது.
ஓ ம்
ஆனால் அவ்வளோ பெரிய ஷோரூம்னா ஒரு ஐம்பது கோடி மேலே ஸ்டாக்கு, ஸ்டாஃப் எல்லாம் பண்ணாங்கன்னா ஒரு முப்பது நாற்பது பர்சன்ட் வித்தியாசம்.
ஆமா.
அப்புறம் நீங்கள் என்ன யோசிக்குவேன், அந்த குவாலிட்டி எப்படி செக் பண்ணனா இந்த எல்லா ஐட்டமுக்கே ஒரு ஒரு சர்டிஃபிகேட் இருக்கும்.
சரி, கடை எக்கச்ச. ஆமாம். ம்
இந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ஆன்லைன் அவரோட வெப்சைட்டில் நான் காட்டிடுவேன். இந்த சர்டிஃபிகேட்டு வெரிஃபை பண்ணிக்கலாம்.
ஆமாம்
இப்போ இந்த மாதிரி சர்டிஃபிகேட்ஸ் வந்து நம்ம ஃபேக்கா கூட கிரியேட் பண்ணலாம். இந்த சர்டிஃபிகேட் உண்மையா பொய்யா அப்படின்றது எப்படி?
இல்லை வெரிஃபை பண்ணலாமே ஆன்லைனு அவரோட வெப்சைட்டில் அந்த சர்டிஃபிகேட் நம்பர் போட்டான்னா, இப்போ இந்த இந்த ரிங் இருக்குல்ல, இந்த ரிங்கோட சர்டிஃபிகேட், இந்த ரிங்கோட நம்பரு நான் சர்டிஃபிகேட் மேலே சர்ச் பண்ணான்னா இந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துடும் வெப்சைட்டில்.
ஓ ம்
இது ஐஜிஐ லெபார்டரி பாருங்க, ஐஜிஐ இருக்குல்ல, என் பேர் இதான் பாருங்க, I G I dot org.
ஆமாம். Okay.
இந்த சர்டிஃபிகேட் நம்பரு நீங்கள் சொல்லுங்க,
six one J nine three five double one two three double one.
Search பண்ணான்னா full detail இதில் வந்துடும்.
ஸோ இங்கே பாருங்களேன், நமக்கு வந்து இந்த டீட்டெயில்ஸ் கம்ப்ளீட்டாக கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த இமேஜஸ்ஸு டீட்டெயில் மொத்தமாக கொடுத்துட்டாங்க. ஸோ இதில் நமக்கு தெரிஞ்சது இது ஒரிஜினல் சர்டிஃபிகேட் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ம்
ஏன்னா இது எங்கே போனாலுமே இந்த கார்டு நம்ம கொடுப்பாங்க. பட் இந்த கார்டு நமக்கு ஒரிஜினல் ஏன் தெரியணும்னா நம்ம இந்த மாதிரி செக் பண்ணிக்கலாம். இந்த கார்டில் என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குன்னா, இந்த ரிங்கோட இமேஜ் இருக்கும், கோல்டு வெயிட், டைமண்ட் வெயிட் எல்லாமே நமக்கு இதில் கொடுத்துருப்பாங்க, குவாலிட்டி எல்லாமே இருக்கும்.
டைமண்டோட குவாலிட்டி, நம்பர் ஆஃப் பீசஸ், எவ்வளோ டைமண்ட்ஸ் இருக்குது அது கூட எழுதிருக்கும்.
இப்போ நாங்கள் வந்து ஆல்ரெடி டைமண்ட் பை பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி வேற கடையில பை பண்ணதால கடையோட பேர் போட்டு இந்த சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க.
ஆமாம்,
ஆ இந்த இடத்துல நம்ம கடை பேர் இருக்கும். இப்போ இந்த கடை பேர் எதுவுமே இல்லை, டேரக்டா ஐஜிஐன்னு போட்டிருக்கீங்க. இப்போ அதுக்கு இதுக்கு என்ன டிஃபரன்ஸ்?
இது கடை பேர்னா எப்படின்னா, நீங்கள் இப்போ எக்ஸ்ஒய்செட் ஷோரூமில் நீங்கள் வாங்கியாச்சுன்னா வேற ஷோரூமில் நீங்கள் எடுத்துகிட்டு போனால் அவரை ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா அது லெபார்டரி கிடையாது. இது வந்து லெபார்டரி, ரினவுண்ட் லெபார்டரி. ஆனால் எல்லா கடையில் நீங்கள் போனான்னா சர்டிஃபிகேட் நீங்கள் கேட்பாங்கன்னா அவர் இந்த லெபார்டரியில் டெஸ்டிங் பண்ணுவோம்.
அதாவது இப்ப ஒரு பர்டிகுலர் கடை பேர் மென்ஷன் பண்ணி போட்டிருந்தாங்கன்னா அந்த பர்டிகுலர் கடையில மட்டும்தான் நம்ம அதை கொடுத்து மாற்ற முடியும். வேற கடைக்கு போனா அது செல்லாது. இது டைரக்ட் லெபார்டரி. ஸோ அதனால இது டைரக்டா நம்ம லேப்லேயே டெஸ்ட் பண்ணி நம்ம டைரக்ட் சர்டிஃபிகேட் வர்றதுனால எந்த ஷோரூம்ல எங்க கொண்டு போனாலும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாம டைமண்ட் வந்து ஏதாவது ஒரு லிக்விடோ ஏதாவது எண்ணெய் சம்மந்தப்பட்ட இதை பட்டுச்சு அப்படின்னாலே கலர் மாறிடும், நமக்கு வந்து அதோட குவாலிட்டி குறைஞ்சிரும் நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ இது வந்து உண்மையா?
இல்லை, டைமண்ட்ல அந்த மாதிரி ஆகாது. டைமண்ட்னா எப்பவுமே hardest stone in the world. அது வந்து எர்த் உள்ள நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் அங்கிலிருந்து வருது. அங்கே வந்து அஞ்சாயிரம் degree temperature, five thousand degrees is like too high. And this is the diamond tester. இப்போ இதுல ஒரிஜினலா டூப்ளிகேட்டா இப்படியா அப்படியே நம்ம செக் பண்ண முடியும். இது வந்து நம்ம கிட்டே சைஸஸ் இருக்கு டைமண்டோட, பத்து சென்ட், இருபது சென்ட், ஒரு ரெண்டு கேரட் வரைக்கும்.
ஓகே.
இது ரெண்டு கேரட்னா இந்த சைஸ் வரும். ஆனா அது டூப்ளிகேட். நீங்க அப்படியே டச் பண்ணா ஏதோ லைட் ஏறல பாருங்க.
ஆமாம், எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை.
இப்போ இதுல டச் பண்ணா லைட் ஏறும் டைமண்ட்.
ஆ ஓகே ஓகே
ஓ,
அதே மாதிரி எல்- ஏதோ ஒரு பீஸ்ல நம்ம நம்ம டெஸ்ட் செக் பண்ணா டைமண்ட் ஏறும். Not quality diamond ஒரிஜினலா ஃபேக் அந்த மாதிரி குவாலிட்டி டெஸ்ட் பண்ணணும்னா லெபார்டரியோட சர்டிஃபிகேட்.
ஓகே.
வாங்கிட்டு ஒரிஜினல் டைமண்ட் எடுத்துட்டு டூப்ளிகேட் வச்சு சேல்ஸ் பண்ணலாம்.
அது இல்ல, உங்க கொஸ்டின் வேலிடு. இப்போ இது தோடு இருக்குல்ல, எவ்வளோ வெயிட் பாருங்க, ten point three two.
Ten point three two.
நீங்க வெயிட் பண்ணிட்டு செக் பண்ணிக்கலாம். வெயிட் மேட்ச் ஆயிடுச்சுன்னா கரெக்ட். ஆனா அதே சேம் மூணு டெசிமல்ல சேம் ஸ்டட் பண்ண முடியாது. கரெக்டா அதே டெசிமல்ல பண்ண முடியாது. இப்போ டேக் சேர்த்து டென் பாயிண்ட் த்ரீ செவன் இருக்கு. டேக் இல்லாம ten point three two grams.
அதாவது நம்ம நான் என்ன டவுட் கேட்டேன் அப்படின்ட்டா, இந்த சர்டிபிகேட் நமக்கு இதை கொடுத்துட்டு ஒருவேளை இது ஃபேக்கா இருந்ததுன்னா என்ன பண்றதுன்னு கேட்டேன். அவங்க வந்து வெயிட் செக் பண்ணோம் அப்படின்ட்டா நமக்கு அது இந்த இதுல இருக்கிற வெயிட் ஈக்குவலா வரணும்.
இது வந்து சாலிட்டர் ரெண்டு கேரட் ஒரு டைமண்ட். இந்த மாதிரி பெரிய பெரிய டைமண்ட் நீங்க வாங்கினா டைமண்ட் மேல சர்டிபிகேட் நம்பர் எழுதிருக்கும்.
ஓகே,
இந்த மாதிரி நான் காட்டுறேன். சாலிட்டர் டைமண்ட்க்கு இந்த நம்பர் வந்து மேக்ஸ் ஜூம் பண்ணிட்டு வச்சிருக்கு பாருங்க. அந்த சர்டிபிகேட் நம்பர்ல இந்த டைமண்டோட நம்பர் வரும்.
ம். இந்த மாதிரி இருந்தால் நம்மளால் எந்த இதுவுமே சேஞ்ச் பண்ண முடியாது, பக்காவாக இருக்கும்.
ஆமா, சேஞ்ச் பண்ண முடியாது. இது வந்து டூ கேரட் சால்ட்டி டைமண்ட்ஸ்க்கு மட்டும்தான் இந்த இது இருக்கும்.
இந்த சர்டிபிகேட் நம்பர் இருக்குல்ல, one three one nine one three five three six one, இதுதான் இந்த நம்பர்.
ஸோ ரொம்ப மைன்யூட்டாக இருக்கு நம்மளுக்கு.
அது வந்து மேக்னிஃபைங் கிளாஸ்ல நீங்க செக் பண்ணலாம். இந்த விஷயம் யாருக்கு தெரிஞ்சிச்சுன்னா யார் ஷோரூம் போவோம்?
கரெக்ட். ஸோ ஏன்னா நம்ம ஒரு ஒரு டென் லேக்ஸுக்கு வாங்குறோம்னா இவங்ககிட்ட ஒரு ஃபோர் லேக்ஸ் கிட்ட ஃபார்ட்டி பர்சன்டேஜ்னா ஃபோர் லேக்ஸ் டிஃப்ரெண்ட்டாக வருது இல்லை?
ஃபார்ட்டி பர்சன்டேஜ் டிஃப்ரென்ஸ் வரும்.
ம். சரி ரம்யா, உனக்கு டவுட்ஸ்லாம் அவ்வளோதானா?
ஆ, இங்கே டவுட்ஸ் கிளியர் ஆயிடுச்சு.
சரி பாரு, டிசைன் பாரு, போக போக எப்படி டவுட்ஸ்லாம் இங்கேயே கேட்டுக்கோ.
ஓகே, ம்,
ம். ஸோ நிறைய டிசைன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க.
எல்லாமே சூப்பராக இருக்குது டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
ஸோ இந்த டிசைன்ஸ்லாம் வந்து நம்ம கஸ்டமைஸும் பண்ணி கொடுப்பீங்களா?
ஆமா ஆமா, கஸ்டமைஸ் எப்படி பண்ணும் அது நான் காட்டுறேன்.
இப்போ கஸ்டமைஸ்னால்
Good question. நம்ம கஸ்டமர்ஸ் மோஸ்ட்லி நைன்டி பர்சன்ட் நம்ம கஸ்டமர்ஸ் கஸ்டமைஸ் தான் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஃபோட்டோ அவர் கஸ்டமைஸ்க்காக ஃபோட்டோ கொடுத்துருக்கோம். இது நம்ம design ready stock.
Oh okay.
Means photo கொடுத்தானா அது அவுட்புட். அதே மாதிரி இன்னொரு பீஸ் காட்டுறேன். இந்த கஸ்டமர் வந்து தோடோட இயரிங்கோட ஃபோட்டோ கொடுத்தேன்.
நம்ம வந்து என்ன கரெக்டாக மெஷர்மெண்ட் எவ்வளோ எம்எம், இப்போ தேர்ட்டி த்ரீ எம்எம்ஏ, இது இது டென் எம்எம்ஏ, அந்த மாதிரி எவ்வளோ கிராம் வரும், டீட்டெயில் டைமண்டோட எவ்வளோ கேரட் வரும், எல்லா டீட்டெயில் முன்னாடியே கொடுத்துடுவோம் கம்ப்யூட்டரைஸ்ட்.
ஓகே.
அப்புறம் ரெடி பண்ணிடுவோம்.
கஸ்டமைஸ்னு சொல்லி கொடுத்தாங்கன்னா நீங்கள் மேக்ஸிமம் எவ்வளோ நாள் ஆகும் ரெடி பண்ணி கொடுக்க?
ரெண்டு வாரம் maximum, two weeks, one week.
Two weeks. பெரிய Designs சின்ன டிசைன்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே.
ஆமாம், சின்ன டிசைன்னா ஒன் வீக், பெரிய டிசைன்னா ரெண்டு வீக், மேக்ஸிமம் டூ வீக்ஸ். ஆனால் சேம் அவுட்புட் கிடைக்குது பாருங்க. அதே மாதிரி இது இது ரிங்கோட பேட்டர்னு டிசைன் கொடுத்துருக்கோம், நம்ம டிசைன் பண்ணிட்டோம். கரெக்டாக மெஷர்மெண்ட் எவ்வளோ வெயிட்டு எவ்வளோ எக்ஸாக்ட் மெஷர்மெண்ட்ஸ் பாருங்க.
ஓகே,
எக்ஸாக்டாக அதே மெஷர்மெண்ட்டில் ரெடி பீஸ் வந்துடும். இந்த இந்த வேங்கிள் இருக்கு.
ஓ, இது நீங்கள் கஸ்டமைஸாக பண்ணது.
ஆமாம்,
சூப்பராக இருக்கு.
ஓ,
சேம் அதே மாதிரி எக்ஸாக்ட் அப்படியே கொண்டு வந்துட்டீங்க.
சேம் சேம் எக்ஸாக்ட்.
செம்மையாக இருக்குது. ஸோ அவங்க அனுப்பின டிசைன் அப்படியே கொண்டாந்து கொடுத்துருக்காங்க.
இது போத் கோல்டு அண்ட் டைமண்ட் ரெண்டுமே பண்ணி கொடுத்துருவீங்களா?
ஆமாம்,
ஓகே. இவங்க வந்து கோல்டு அண்ட் டைமண்ட்ஸ் ரெண்டுமே நம்ம கஸ்டமைஸும் பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம ஜஸ்ட் இமேஜ் காமிச்சோம் அப்படின்னா அவுட்புட் வந்து ஸோ இமேஜை விட சூப்பராகவே பண்ணி கொடுக்குறாங்க.
ஸோ மற்ற ஷோரூம்லாம் போனால் அவங்க ஒரு சாம்பிள் இமேஜ் வச்சுருப்பாங்க, காட்டிடுவாங்க.
ஆ
பட் நீங்கள் கம்ப்யூட்டரைஸ் பண்ணி அது என்ன கிராம் வரும் எக்ஸாக்டாக முன்னாடியே சொல்லிடுறீங்க.
ஆமாம், ஏன்னா ஃபேக்ட்ரியில் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுவோம்ல, அதான் இது நம்ம ஃபேக்ட்ரி.
ஓகே ஓகே. ஆமாம்.
இது மாதிரி ஃபர்ஸ்ட் மோல்ட் பண்ணிடுவோம். ஒரு பெண்டன்ட்டு, இந்த ரிங்கு ஒரு பீஸில் போட்டுட்டு லிக்விட் கோல்டு போடுவோம். இந்த ஷேப் வந்துடும், ஒரே பீஸில் ரெடி ஆகும். Means there be no joints, so it be more stronger and light weight. ஆனால் அந்த மாதிரி மிஷினரி வந்து பத்து கோடி மேலே.
ஓகே.
எக்ஸ்போர்ட்டர் யார் இருக்கோ அவர் தான் இந்த மாதிரி பண்ண முடியும். இந்த மாதிரி ஃபினிஷிங் உங்களுக்கு எக்ஸ்போர்ட்டர் கிட்ட தான் கிடைக்கும்.
ஆ,
எக்ஸ்போர்ட் போகிற exporters mostly are in Bombay, in India. நம்ம ஃபேக்ட்ரி தான் பாம்பே.
இங்கே ஆர்டர் பண்ணோம் அப்படின்ட்டா ஃபேக்ட்ரி வந்து பாம்பேல இருக்கு, அங்கே ரெடி பண்ணி நமக்கு இங்கே கொடுத்துருவாங்க. இதுக்கு வந்து அவங்க கரெக்டான அந்த மெஷர்மெண்ட் எல்லாமே அவங்க சிஸ்டம்ல போட்டு இதுக்கு இவ்வளோ மெஷர்மெண்ட் வரும் எல்லாமே அளந்து நமக்கு எக்ஸாக்டா அதே மாதிரி நமக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அதோட ஸ்பெஷாலிட்டி வந்து இந்த கடையில இருக்கு.
கஸ்டமைஸ்க்கு இவங்க சூப்பராக பண்ணி கொடுத்துட்றாங்க.
ஆ, கஸ்டமைஸ் சூப்பராக பண்ணுறாங்க.
செம்மையாக இருக்குது.
ம், சொல்லுங்க.
ரம்யா, உனக்கு தோடு என்ன வேணும் பாரு. சரி, நம்ம ரெடிமேடாக தான் பார்க்கலான்னு வந்திருக்கோம்.
ஆமாம்,
ஸோ உனக்கு எது நல்லா பிடிச்சிருக்குன்னு பாரு.
ஓகே.
ஆ, அது நல்லா இருக்கு.
ஆமாம், இது சூப்பராக இருக்குல்ல?
ம்
நீங்கள் வந்து சர்ப்ரைஸாக கூட்டிகிட்டு வந்தீங்க. எந்த ப்ரீ பிளான் எந்த ஒரு புக்கிங்குமே இல்லை. ஆனால் நான் கூட நினச்சேன் சரி மேக்ஸிமம் கலெக்ஷன்ஸ் இருக்காது, மேபி ஆர்டர் தான் கொடுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும் நான் நினச்சேன். பட் பார்த்தா ஆர்டர் கொடுக்க தேவையே இல்லை. நிறைய எல்லா மேக்ஸிமம் இருக்கிற எல்லா கலெக்ஷனுமே கொண்டாந்து வச்சுட்டாங்க. இங்கே பாருங்க, அப்படியே வரிசையாக அடுக்கி வச்சிருக்காங்க எல்லா கலெக்ஷன்ஸுமே.
ம் பொறுமையாக எடுத்து எடுத்து ஒவ்வொன்றா காட்டுறாரு.
பொறுமையாக ஒன்று ஒன்று எடுத்து எடுத்து நமக்கு கிராம் வெயிட் போட்டே ஒன்று ஒன்றுமே காமிச்சாங்க. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் இங்கேயே இருக்குது. நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கணும்னு கூட நோ நெசசரி ஃபார் that. நம்ம ஆர்டர் பண்ணியும் வாங்கிக்கலாம். பட் இங்கே காமிக்கிற கலெக்ஷனுமே சூப்பராக இருக்குது.
இல்லை, பட் எனக்கு இப்போதைக்கு இது பிடிச்சிருக்குன்னு எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இதை நம்ம என்ன ஏது ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணிட்டே நம்ம வாங்கிடுவோம். ஏன்னா கொடுக்குறப்ப டேரெக்டாக இந்தாங்க கொடுத்துங்க அப்படி கொடுக்க மாட்டாங்க. ஸோ இதோட சர்டிஃபிகேட்டு, செக்கிங்கு, ப்ரைஸு எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக காட்டுறேன்.
நான் ஆல்ரெடி ஒன்று செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன். நீங்கள் செலக்ட் பண்ணாதான் ஃபர்ஸ்ட்டே நான் பண்ணி ஆல்ரெடி. அது நல்லா இருக்கு டிசைன்.
எனக்கு தெரியும், நான் செலக்ட் பண்ணுறதா நீ ஓகேன்னு சொல்லுவீன்னு.
ஆமாம்,
உனக்கு பிடிச்சிருக்காது?
ஆ எனக்கு பிடிச்சி.
ம்
இது வந்து டைமண்டோட டெஸ்டிங்.
ஓகே, இப்போ நம்ம செலக்ட் பண்ணியிருக்கிற தோடுது. ஓகே, அந்த க்ரீன் வந்து நமக்கு போகுது.
ம் ம் இதே மாதிரி இது செகண்ட் தோடு.
ஓ, ஒவ்வொரு கல்லுமே நீங்கள் டெஸ்ட் பண்ணி காட்டுறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஓகே ஓகே,
கரெக்டா?
எஸ்.
இப்போ கோல்டை செக் பண்ணலாம்.
டைமண்டோட குவாலிட்டி செக் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது கோல்டோட குவாலிட்டி செக் பண்ணுறோம்.
சார் இது என்ன மிஷினுங்க சார்? கோல்டு quality கோல்டோட quality check பண்ணுறதுக்காக.
இது gold testing machine. ஆ
ஓகே, நம்ம உள்ளார லேசரில் வச்சிட்டாங்க, க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ இது வந்து நம்ம ஒரு ஜுவல் வாங்கினோம்னா லைவாக, ஆனால் கடையிலலாம் இப்படிலாம் பண்ணி தர மாட்டாங்க.
ஆஹா, கடையில் பண்ணி தர மாட்டாங்க.
அவங்க ஒரு டேக் போட்டு வச்சுருப்பாங்க.
டேக் போட்டு ஜஸ்ட் அந்த சர்டிஃபிகேட் வச்சிருப்பாங்க, கடை பேர் போட்டு. இதை கொடுத்தீங்கன்னா இது வந்து இதுதான் வந்து ஒரிஜினல் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க.
ம்
எப்பயுமே வந்து இந்த மாதிரி லைவ் டெமோ லைவ் செக் பண்ணி கொடுக்கவே மாட்டாங்க. ஆனால் இந்த கடையில் கொடுக்குறாங்க. ஓகே
ஸ்கேன் பண்ணிவிட்டு இங்கே ரிசல்ட் வந்துடும். கோல்டு எவ்வளோ, காப்பர் எவ்வளோ, சில்வர் எவ்வளோ, நம்ம என்ன எவ்வளோ தேவை?
ம்
Ninety one point six twenty two carat, ninety one point six percent gold இருக்கணும்,
okay, இங்கே செட்டிங்ஸ் எல்லாம் கொடு.
ஓகே.
அதான் நம்ம தேவை.
ஓகே ஓகே, ரிசல்ட் வந்து
கோல்டோட கெமிக்கல் நேம் வந்து aurum A U ninety one point eight percent, copper வந்து C U eight point one percent.
okay
இதை டோட்டல் பண்ணால் நூறு பர்சன்ட் வந்துடும்.
ஓகே ஓகே
அப்புறம் நம்ம என்ன தேவை? Ninety one point six percent twenty two carat, இதுதான் டுவெண்ட்டி டூ கேரட்.
ம் சூப்பர், ரிசல்ட்டில் பாஸ் ஆயிருச்சு.
ஸோ இவங்க லைவ் டெமோவே பண்ணி காமிச்சிட்டாங்க. ஸோ ரெண்டுமே குவாலிட்டி வந்து கம்ப்ளீட்டாக செக் பண்ணி காமிச்சிட்டாங்க. குவாலிட்டி வந்து ரெண்டுமே குட்டாக தான் இருக்குது. டைமண்ட் அண்ட் கோல்டு ரெண்டுமே
ஸோ சாட்டிஸ்ஃபைடாக வாங்கிட்டு போகலாம்.
சாட்டிஸ்ஃபைடாக வாங்கிட்டு போகலாம்.
இது எப்படி நம்ம நேரடியாக வந்து தான் வாங்கணுமா, இல்லை புக் பண்ணுறாங்களே கஸ்டமர்ஸ் எப்படி?
வெப்சைட் இருக்குல்ல, நம்ம brilliant cut website, அதில் நீங்கள் என்ன டிசைன் வேணுமா அதில் ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்குது, அமௌண்ட் இருக்குது.
Okay.
இப்போ பேமெண்ட் பண்ணியாச்சுன்னா நம்ம டைரெக்டாக உங்களுக்கு பெங்களூரு, பூனேவா, சேலம், கோயம்புத்தூர் இங்கே வேணும், அங்கே டெலிவரி பண்ணிடுவோம்.
ஓ ஓகே. ஸோ ரம்யாக்காக வாங்கியாச்சு. Super.
Finally வாங்கியாச்சு.
So thank you, தேங்க்யூங்க sir.
Yes, best of luck,
Thank you, thank you.
Thank you. So ரம்யாவுக்கு வந்து happy new year sir, happy new year.
happy day.
So ரம்யாவோட ரொம்ப நாள் ட்ரீம் வாங்கியாச்சு. ஓகே ரம்யா, ஷாப்பிங்கை முடிச்சாச்சு, இப்போ எப்படி ஃபீல் பண்ணுற?
சொல்லுங்க. ஷாப்பிங்கை முடிச்சாச்சு. நிஜமா சொல்லணும்னா எனக்கு இங்கே கூட்டிகிட்டு வரும்போது இது டைமண்டு கடையா அப்படின்னு நான் டவுட்டோட தான் வந்தேன். பட் ஆனால் உள்ளே போனால் அப்படியே நான் நினச்சதுக்கு ஆப்போசிட்டாக தான் இருந்தது.
ம்
ஏன்னா கலெக்ஷன்ஸ் ரொம்ப நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க, டிசைன்ஸும் சூப்பராக இருந்தது. அதுவும் இல்லாமல் நமக்கு லைவ் டெமோவே பண்ணி காட்டுறாங்க. அது ஒரிஜினலா ஃபேக்கா, அதோட குவாலிட்டி என்ன எல்லாமே நமக்கு லைவாகவே டெஸ்ட் டெஸ்ட் பண்ணி காமிச்சாங்க.
முக்கியமாக ஒன்று ப்ரைஸு.
ப்ரைஸு நமக்கு முக்கியம் அதுதான்.
ம்
ப்ரைஸ் வந்து வெளியிலேக்கும் இங்கேயும் கம்பேர் பண்ணி நம்ம காமிச்சாங்க. வெளியிலேக்கும் இங்கேக்கும் இப்போ ஃபார்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வருது டைமண்டுக்கு. இதுவே கோல்டுக்கு தேர்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வருது. ஸோ இது வந்து ஒரு ஒர்த்தான ஒரு பிளேஸ் தான் நானே சொல்லுவேன்.
ஸோ நீங்களும் எங்களை மாதிரியே வந்து கோல்டோ இல்லை வந்து டைமண்டோ பர்ச்சேஸ் பண்ண நினச்சிங்கன்னா, ஸோ உங்களுக்கு விருப்பமான கடையோட நம்ம பிரில்லியன்ட் கட்டையும் ஒரு கம்பேரிசன் பண்ணி பாருங்கள். ப்ரைஸ் கம்பேரிசன், குவாலிட்டி கம்பேரிசன் பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்கள் டிசிஷன் நீங்களே ஃபைனலாக எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுடைய கடை டீட்டெயில்ஸு, மொத்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இனிமேல் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Tata, bye bye, see you.
Bye bye,
Ramya ஹாப்பியா?
happy.
நானும் ஹாப்பி. போகலாம்.